Bison ஒரு படம் வந்து எல்லா இடங்கள்லயுமே நிறைய கேள்விகள் அ எழுந்திருக்கு. ஜாதி ரீதியா வந்துட்டு ஜ- ஒரு கலவரத்தை தூண்டுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தான் சில படங்கள்ல இப்ப சமீபத்துல வந்து நிறைய படங்கள்ல ஜெய் பீமாக இருக்கட்டும், நிறைய படங்கள் பரியேறும் பெருமாள், இந்த மாதிரியான படங்கள்ல நிறைய டைரக்டர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
முதல்ல சினிமான்றது வந்து ஒரு மேல் கட்டுமானம், ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சர். அது வந்து எதை பிரதிபலிக்கும்னா சமூகத்துல என்ன இருக்கோ அதை தான் பிரதிபலிக்கும். சில இயக்குனர்கள் சொல்றாங்க, இவங்களால இன்னைக்கு க சூழலுக்கு ஏத்தாற் போல சொல்ல முடியாதுன்றதுனால தான் பாஸ்ட்ல இருந்து கதையை எடுக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அது பொய். இப்ப மாரி செல்வராஜ் என்கின்ற அந்த நபர் அவர் என்ன சொல்றாரு, இன்னை வரைக்கும் நீங்க கதை சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப நான் கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். என் கதையில நான் எந்தெந்த கதாபாத்திரங்களை சந்திச்சேனோ அந்தந்த கதாபாத்திரங்கள் எனக்கு என்ன பண்ணுச்சோ அதை நான் சொல்றேன். சாதியை வந்து கண்டும் காணாம போறதுனால அவர் சாதியை வந்து கைவிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் கண்டும் காணாம போறது மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ இந்த விஷயங்கள்லாம் கண்டும் காணாம இருன்னு எனக்கு மறைமுகமா சொல்றாரு. படங்களை விமர்சிச்சு பேசுறவங்க கூட என்ன சொல்றாங்க, நான் எல்லாரையும் நண்பர்களா பாக்குறோம், எல்லாரையும் இதுவா பாக்குறோம், இவரு தான் வந்து இந்த மாதிரி படம் எடுத்து சாதிய பிரச்சனையை தூண்டுறாருன்றாரு. அவரு நான் கேட்கிறேன், பைசன்ல ஏதாவது ஒரு இடத்துல இவன் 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 வந்து என்ன கீழன்னு எடுத்தாரா? ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான். நீங்க வந்து இந்த சாதின்றதுனால உங்களுக்கு ரெண்டு ஓட்டும் கிடையாது, நான் இந்த சாதின்றதுனால எனக்கு ஓட்டு இல்லைன்னு கிடையாது.
Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா அட்வொகேட் புளியந்தோப் மோகன் அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அண்ணா. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இது சரி இது தவறு அப்படிங்கிற உங்க கருத்தை முன் வச்சுட்டே இருக்கீங்க. இப்ப எல்லா இடங்களையும் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை தான் கேட்க போறேன். பைசன் ஒரு படம் வந்து எல்லா இடங்கள்லயுமே நிறைய கேள்விகள் அஹ், எழுந்திருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் வெளியே வருது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எல்லா கிராமங்கள்லயும் நடந்துட்டு இருக்கா. அதுவும் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல வந்துட்டு ஆஹ் திறமை இருக்கிற பசங்களை வெளியே வர விடாம ஒரு வர்க்கத்தினர் வந்துட்டு ஆஹ் அடிச்சு கீழே வச்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் தெளிவா ஒரு படத்துல காமிச்சிருக்காரு. இதை வந்து மக்கள் என்ன பே மக்கள் மத்தியில சில கருத்துகள் நிலவுது. என்னன்னா இதே வேலைதான் இவருக்கு, ஜாதி ரீதியா வந்துட்டு ஜ- ஒரு கலவரத்தை தூண்டுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தான் சில படங்கள்ல இப்ப சமீபத்துல வந்து நிறைய படங்கள்ல ஜெய் பீமாக இருக்கட்டும், நிறைய படங்கள் பரியேறும் பெருமாள், இந்த மாதிரியான படங்கள்ல நிறைய டைரக்டர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களது கருத்து?
அதாவது எழுத்தாளர் மண்டோ ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து குறிப்பா இந்திய பாகிஸ்தான் பிரிவினையை பத்தி நிறைய எழுதினவர் இலக்கியங்களா. அவருடைய அவமானம்ன்ற கதை வந்து ரொம்ப பிரபலமா எல்லாராலையும் பாராட்டப்பட்ட ஒரு கதை. அவர்கிட்ட வந்து ஒரு முறை கேட்டாங்க, ஏன் வந்து உங்க படைப்புகள்ல ரொம்ப வன்முறை, ஆபாசம் இதெல்லாம் ஏன் நிறைய இருக்குது, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கே. என் படைப்பு அப்படி இல்லைங்க, இந்த சமூகம் அப்படி இருக்கு, அதை நான் வந்து என் படைப்புல வந்து நான் காட்டுறேன். அதனால நீங்க கோச்சுக்கணும்னா இந்த சமூகத்தை பத்தி தான் நீங்க சிந்திக்கணுமே தவிர என் படைப்பு இப்படி இருக்குன்னு என்னை விமர்சிக்க கூடாதுன்னாரு.
முதல்ல சினிமான்றது வந்து ஒரு மேல் கட்டுமானம், ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சர். அது வந்து எதை பிரதிபலிக்கும்னா சமூகத்துல என்ன இருக்கோ அதுதான் பிரதி- பிரதிபலிக்கும். இந்த சமூகம்ன்றது ஒரு இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல என்னென்னலாம் இருக்குதோ அதையெல்லாம் இந்த சினிமா வந்து பிரதிபலிப்பா காட்டும். இப்போ அப்படி இருக்கும்போது இந்த சமூகத்துல என்னென்ன இருக்கு? முதலாளித்துவம் இருக்கு, பொருளா ஒரு பொருளாதார அமைப்பு இருக்கு. அந்த பொருளாதார அமைப்பு என்னவா இருக்கு? ஒரு சாதி அமைப்பாகவும் இருக்கு. அந்த சாதி அமைப்பு என்ன பண்ணுது? ஓ ஒரு ஒரு கிரேடியேஷன், ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டியா இருக்கு. ஒரு சமமற்ற தன்மை இருக்குது. அது ஏறுறதுக்கு ஏணியும் இல்லை, இறங்குவதற்கு படிக்கட்டும் இல்லை.
அது இப்போ இருக்குன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் இருக்கு. ஆமா, இப்ப ரொம்ப சமீபத்துல என்சிஆர்பி டேட்டா கூட வந்திருக்கு. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோட டேட்டா வந்திருக்கு. அதுலயே வந்து சாதி சார்ந்த கொ- கொ- கொடும கொடூரங்கள் எந்த அளவுல நிகழுது, தமிழ்நாடு எந்த நிலையில இருக்குதுன்ற வரைக்கும் அதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரொம்ப நீங்க வந்து அஹ் ஏன்னா சில இயக்குனர்கள் சொல்றாங்க, இவங்களால இன்னைக்கு க சூழலுக்கு ஏத்தாற் போல சொல்ல முடியாதுன்றதுனால தான் பாஸ்ட்ல இருந்து கதையை எடுக்கிறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அது பொய். ஏன்னா இன்னைக்கும் வந்து சாதிய வன்கொடுமைகள் நிகழத்தான் செய்யுது. இன்னைக்கும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் வன்கொடுமைக்கான சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்குது. அப்ப அந்த நீதிமன்றங்கள் எதுக்குன்ற கேள்வி எழணும்ல. நீங்க படங்கள் ஏன் கே அப்ப அந்த நீதிமன்றங்கள் ஏன் இருக்குதுன்னா குற்றங்கள் நடக்கிறதுனால இன்னைக்கும் அந்த சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு. வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. மற்ற சமூகங்களுக்கு பிசிஆர்ன்ற ஒரு சட்டம் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த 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 சமூகத்துல என்ன நிலவுதோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து சினிமால வந்து பிரதிபலிக்கும்.
காமிச்சிருக்கிறாங்க.
ஆமா, இப்ப நீங்க ஒரு இயக் ஆமா, இப்ப நீங்க ஒரு இயக்குனரா வரீங்க, ஒரு பெண் ஒரு இயக்குனரா வராங்கன்னும் போது அவங்க முதல்ல என்ன கதை எடுக்கணும்னு நினைப்பாங்க?
சோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாங்க.
அவங்க குடும்பத்தை பத்தி எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா நல்ல அப்பா நல்ல அம்மா இருக்கணும்ன்றது அவங்க விருப்பமா இருக்கும்.
நம்ம சந்திச்சு வந்த சில விஷயங்களை தான் நம்ம எடுப்போம், எடுக்க போறது.
ஆஹ் ஆமா ஆமா, மனிதர்கள் இயல்புல நல்லவங்க தான்.
ஆ.
நான் அதை நான் மாற்று கருத்து நான் சொல்லல, தனி மனிதனா பார்க்க. ஆனா அவங்க ஒரு சமூகத்தின் பிரதிநிதியா வச்சு பார்க்கும்போதுதான் அவங்க ஒரு த பிழையான மனிதரா நம்மளுக்கு காட்சிப்படுத்துறாங்க. இப்போ உங்க அப்பா நல்ல அப்பாவா இருப்பாரு, அம்மா நல்ல அம்மாவா இருப்பாங்க. எப்போ அந்த அப்பா அம்மான்ற கேரக்டரா இருக்கும்போது. உங்களுக்கு ஒரு திருமண உறவுன்னு வரும்போதோ இல்ல மத்த விஷயங்கள் வரும்போதோ சடங்கு சம்பிரதாயங்கள் வரும்போதோ அவங்க ஒரு சமூகத்தின் பிரதிநிதியா செயல்படுவாங்க. அப்பா அவங்க வந்து அப்பாவா இருக்க மாட்டாங்க, அம்மாவா இருக்க மாட்டாங்க. They act as a guardian to that வந்து கஸ்டோடியனா இருந்துருவாங்க. அந்த கேஸ்டோட கஸ்டோடியனா இருப்பாங்க. ஸோ இந்த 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 விஷயங்களை தான் நம்ம கவனப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மாரி செல்வராஜ் என்கின்ற அந்த நபர் அவர் என்ன சொல்றாரு, இன்னை வரைக்கும் நீங்க கதை சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப நான் கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். என் கதையில நான் எந்தெந்த கதாபாத்திரங்களை சந்திச்சேனோ அந்தந்த கதாபாத்திரங்கள் எனக்கு என்ன பண்ணுச்சோ அதை நான் சொல்றேன். மாரி செல்வராஜ் என்கின்றவர் ஒரு தனிநபர் அல்ல, அவர் வந்து ஒரு அவரும் ஒரு சமூகத்தின் பிரதிநிதியா வராரு. சமூகத்தின் பிரதிநிதினா ஒரு ச ஒரு சமத்துவத்தை கோருகிற ஒரு சமூகத்தின் பிரதிநிதியா வராரு. நீங்க அஹ் இதுவரைக்கும் இந்த மாதிரியான படங்கள் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமா கண்டதே இல்லையானா, அரிதிலும் அரிதாய் பல இயக்குனர்கள் வந்து தமிழ்லயே வந்து பல சாதிக்கு எதிரான படங்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. நிறைய பேரை நீங்க சொல்லலாம். ஆனா இந்த தொண்ணூத்தொண்ணுக்கு பிறகு அந்த மாறி வந்த பொருளாதார சூழல் வந்து அஹ் நிலத்திலிருந்து தலித் மக்களை வந்து அப்புறப்படுத்தி ஆலைகளுக்கு அமைச்சது.
ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி இது காமிச்சது. அப்ப அவங்க என்ன, ஒருத்தர்கிட்ட அடிமைப்பட்டு வேலை செய்யக்கூடிய சூழல்ல அவங்க விரும்பின கட்சிக்கு ஸோ இது வந்து ஒரு மாறுச்சு. இது இன்னொன்னு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த த தலித் மறுமலர்ச்சி தொண்ணூத்தொன்னு அம்பேத்கரின் நூற்றாண்டுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு அரசியல் விழிப்புணர்வை அதிகப்படுத்துச்சு. அதுக்கப்புறம் இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து இந்த குறிப்பா அண்ணன் ப ரஞ்சித் அவருடைய வருகைக்கு பின்னால் தமிழ் சினிமால வந்து ஒரு நீங்க வந்து முன்ன எடுத்த மாதிரி படங்கள் எடுக்க முடியாது. ஆமா, இப்ப நீங்க விஜயே நீங்க ஒரு படைப்பு ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அவர் வந்து ஏதோ அந்த படம் பேர் எனக்கு சரியா தெரியல, அசின் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட உடையை பத்தி விமர்சிப்பார். இதை வந்து உள்ளாடை, இது வந்து வந்து நீ வந்து போட்டுட்டு இருக்கிறது வந்து உடை கிடையாது, இது வந்து உள்ளாடை, இது ஷிம்மின்னு சொல்லு, இது ஜட்டின்னு சொல்லு, இது வந்து டாப் கிடையாது, இது கிடையாதுன்னு. ஆனா அவரே மாஸ்டர்ன்ற திரைப்படத்துல என்ன சொல்றாரு, அந்த பொண்ணோட அலமாரியில உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னாரு. வரலாறுன்ற ஒரு படத்துல வந்து அஜித் என்ன சொல்லுவாரு, ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு இப்ப புரியுதா நான் ஆம்பளைன்னு. அதே அஜித் குமார் வந்து ஒரு படம் எடுக்கிற பிங்கோட ரீமேக் எடுக்கிறாரு, நோ மீன்ஸ் நோன்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல் கேரக்டர் கிடையாது. சமூகம் மாறி வர்றது, அஜித்தும் மாறுறாரு, விஜயும் மாறுறாரு. ஸோ நீங்க வந்து முன்ன மாதிரியே இனி படம் எடுக்க முடியாது. அப்ப இன்னைக்கு வந்து நீங்க வந்து சாதி ஆதரிச்சு ஒரு படம் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு ரீஜியன்ல மட்டும் தான் ஓடும். இப்போ மோகன்ஜியோடைய படம் தருமபுரியில மட்டும்தான் ஓடும், வா கௌதமனுடைய படம் தருமபுரியில மட்டும்தான் ஓடும். நீங்க இப்ப வந்து தெற்குல சிலர் எடுக்கக்கூடிய படம் அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல தான் ஓடும். அது வந்து ஒரு சர்வதேச அங்கீகாரமோ இதெல்லாம் நீங்க போயிட்டு இது என்னோட கிராஃப்ட் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்மளதான் மேலே இங்கிலையும் பார்ப்பான். ஸோ அப்ப கிராஃப்டாவும் அவங்களால இது பண்ண முடியல, எதுவாகவும். ஸோ இவங்களுக்கு பிரச்சனை வந்து இவங்க எடுக்கக்கூடிய சினிமாக்கள் என்பது வந்து சமத்துவத்தை தான் கூறுது. அவங்க எந்த சமூகத்தையும் எதிரியாவோ பகைமையாவோ காட்டல. மோரோவர் இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நாங்க எடுத்த படத்துல எல்லாம் வந்து யாரனா எதிரியா காட்டணுமா, உங்களை நாங்க எதிரியா காட்டணுமா?
இல்ல இல்ல குறிப்பிட்ட ஒரு அதிகாரத்துல இருக்க ஜாதியினரை காமிக்கிறாங்க. சோ அவங்கனாலதான் இந்த மாதிரியான கொலைகளாக இருக்கட்டும், ஒரு திறமையான மாணவன் ஒரு ஒரு விஷயத்த பண்ணணுமா இருக்கட்டும், எந்த ஒரு கோவிலுக்கு போகணும்னா கூட அவங்கள மீறி எங்கனால சில விஷயங்கள் பண்ண முடியல அப்படிங்கிறத இப்ப வரக்கூடிய இந்த மாதிரியான படங்கள்ல போட்டு உடைக்கிறாங்க. இதுதாங்க நடக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு வரோம். சோ மக்கள் மாறணும், மக்கள் சில விஷயங்களை வந்துட்டு ஃபேஸ் பண்றது எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்கிறாங்க. சோ அதை வந்துட்டு இப்ப வந்துட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேச ஆரம்பிச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தான். அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை காமிக்கும் போது இது சமூக ரீதியா என்ன மாற்றங்கள் ஏற்படும்?
இப்போ ஒன்றும் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, பெண்கள் நாடகம் பார்க்கறது ஆண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, அந்த நாடகத்துல பல கருத்து பேசுவாங்க. அது வந்து டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு எதிராக கூட பேசுவாங்க. அவங்க அதை பார்த்து கெட்டு போறாங்கன்னு நினைக்கிறாங்க. கெட்டு போறது மீன்ஸ் ஒரு ஆணோட பார்வையில இருந்து என்னன்னா, ஒரு பொண்ணு நீயும் நானும் சமம்னு ஒரு ஆண் கிட்ட சொன்னா அது கெட்டு போறது ஒரு ஆண் பார்வையில இருந்து. நான் வந்து நீ இப்ப நீ இப்ப பழகுற மாதிரி நண்பர்கள் நான் வச்சுப்பேன்னு சொன்னா கெட்டு போறது. ஆனா நீங்க ஒரு ஜென்ரலா ஒன்று பாருங்க, நீங்க பெண்ணுன்றதுனால அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்க ஜென்ரலா பாத்தீங்கன்னா அது தப்பா கிடையாது. இப்ப நீயும் நானும் சமம்னு சொல்றது அது எந்த வகையில வந்து பதட்டத்தை ஏற்படுத்தும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும்.
நீங்க எப்படி ஏற்படுத்துங்கிறீங்க?
நான் ஏற்படுத்துதே.
நீங்கள் நானும் சமம்.
இப்ப நான் வந்து இந்த தெருவுல நான் நடப்பேன், உனக்கு எந்த பாதையில நீ போறியோ அதே பாதையில நான் வருவேன்.
எப்படி ஏற்படுத்தும்?
இந்த ஒண்ணும் இல்ல, ரெண்டு மாசம் முன்னாடி ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன், ஒரு ரிட்டு போடுறாங்க. எதுக்கு? கோவில் திரு தேர் வந்து என் தெருவுக்குள்ள வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாசம் ஒரு பெட்டிஷன் வருது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துல. இது ஒரு வேலையா? ஹைகோர்ட்டுக்கு இதை டிஸ்க அது வந்து question of law, question of fact. அந்த கோர்ட்டு, அந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு, அதுல உட்காந்துக்கிட்டு இதை பேசுற அளவுக்கு ஒரு கோர்ட்டு இன்னும் அந்த நிர்பந்தத்துல அந்த கோர்ட் இருக்கு. அப்ப இந்த இதுதான் நம்ம சமூகத்தோட நிலை. இன்னைக்கும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து என்னை கொடியேத்த அனுமதிங்க, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் என்னை கொடியேத்த அனுமதிங்கன்னு ஒரு ரிட்டு எடுத்துட்டு வர்றாரு ஹைகோர்ட்டுக்கு. அதுக்கு ஒரு ஜீவோ போட வேண்டியது இருக்கு. எது? கொடியேத்துறதுக்கு. இத்தனை நாள் நீங்க கொடியேத்துறதுக்கு ஜீவோ போட வேண்டியது இருந்ததா? நீங்க சேர்ல உட்கார்றதுக்கு ஜீவோ போட வேண்டியது இருந்ததா? உங்க ஆபீஸ் வந்து இந்த இடத்துல இருக்கணும்னு ஜீவோ எதுக்குமே தேவைப்படல. ஏன் நான் எது கேட்டாலுமே அதுக்கு ஒரு பீஸ் கமிட்டி நடத்த வேண்டியது இருக்கு. நான் கேட்கறது தான் பீஸ்.
ஏன் அது? நீங்க சொல்ற அந்த நான் அந்த நான் எக்ஸுங்கிற மனிதர், எக்ஸுங்கிற சமூகத்தை சேர்ந்தவங்க கேட்கும்போது மட்டும் ஒரு சில சட்டப்படி சில விஷயங்கள் பேசி அதுக்காக ஒரு கமிட்டி ரெடி பண்ணி ஒரு கொடியேற்றணும்னா இருந்தாலும் கூட, ஒரு தெருவுக்குள்ள அந்த கோயில் தேர் போகணும்னா கூட, மக்கள் அந்த பாதையில நடந்து வரணும்னா கூட அனுமதி கேட்க வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இந்த ஏன்னா நீங்க அதுதான் நம்ம வந்து ஒரு காஸ்ட் பிளைண்ட்னஸ் நம்ம இருக்குங்க. இந்த கேள்விகளே வந்து காஸ்ட் பிளைண்ட்னஸ்ல இருந்து தான் வருது. இந்த சமூகத்தின் கேள்விகளே. நீங்க ஏன் இன்னும் இந்த படம் எடுக்கிறீங்கன்றாங்களே. சாதியை வந்து கண்டும் காணாம போறதுனால அவர் சாதியை வந்து கைவிட்டுட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் கண்டும் காணாம போறது மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ இந்த விஷயங்கள்லாம் கண்டும் காணாம இருன்னு எனக்கு மறைமுகமா சொல்றாரு. மாறா அதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா இது ஏன் இப்படி நடக்குதுன்னா, அந்த deep rooted caste conscious Baba Saheb சொல்ற மாதிரி இது வந்து ஒரு ஃபென்ஸ் கிடையாது உடச்சு போடுறதுக்கு, இது வந்து ஒரு வேலி கிடையாது பிடிஞ்சு எறிஞ்சது, இது வந்து ஸ்டேட் ஆஃப் மைண்டு. அந்த வந்து ஒரு ஒரு சிந்தனையாவே இருக்கு. நீங்க வந்து எல்லாரும் தனி மனிதன்னு நினைக்கிறீங்க, ஆனா ஒவ்வொருத்தரும் ஒரு த யாருக்கிட்ட வேணாலும் போய் கேளுங்களேன், ஏங்க வந்து அந்த அங்க வந்து சேரி மக்கள் வந்து இந்த பக்கம் நீங்க விடுறது இல்ல, காலங்காலமா இருக்கு. காலங்காலமா என்ன இருக்கு?
இல்ல, கட்டுப்பாடுகள் இருக்கதான் செய்யுது.
கா ஆஹ் காலங்காலமா ஏன் அந்த கட்டுப்பாடு ஏன் ஒருத்தரை மட்டும் ஒரு ஒரு வரையறைக்குள்ள வைக்குது?
அந்த ஒருத்தர் ஓட்டு ஓட்டு போடாம வந்துட்டு இவங்க எல்லாம் ஜெயிச்சு மேல வந்துடுறாங்களா? என்னோட கேள்வி. அந்த ஒருத்தரோட ஓட்டு முக்கியம் இல்லை, ஏன் அந்த ஒருத்தரை தள்ளி வைக்கிறாங்க? அந்த ஒருத்தருக்கான எல்லா விஷயங்களும் தள்ளப்படுற நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு.
அது காரணம் சாதி தான். அதுதான் சொல்றேன், மீண்டும் மீண்டும் நீங்க அந்த சாதியை ஆதரிக்கக்கூடிய சித்தாந்தங்களும் அந்த ஆதரிக்கக்கூடிய மதங்களும் எந்த ஒரு இது வந்து ஒரு குற்ற சமூகம்.
சார், எல்லாரும் சமம் தானே சார் சொல்றாங்க. எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லா வகையான எல்லா விஷயங்களும் கிடைக்கும் அப்படின்னு.
இப்ப இந்த படங்களை விமர்சிச்சு பேசுறவங்க கூட என்ன சொல்றாங்க, நான் எல்லாரையும் நண்பர்களா பாக்குறோம், எல்லாரையும் இதுவா பாக்குறோம், இவரு தான் வந்து இந்த மாதிரி படம் எடுத்து சாதிய பிரச்சனையை தூண்டுறாருன்றாரு. அவரு நான் கேட்கிறேன், பைசன்ல ஏதாவது ஒரு இடத்துல இவன் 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 வந்து என்ன கீழன்னு எடுத்தாரா? யாரன்னா இழிவுபடுத்தி காட்சிப்படுத்தினாரா? பிற சாதியில இருக்கக்கூடிய ஜனநாயக சக்தியில கூட காட்சிப்படுத்துறாரு. அந்த ஜனநாயக சக்திகள் மூலம்தான் நம்ம வந்து அஹ் விடுதலை அடைய முடியும்னு சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, சாதி ஒழிப்பு என்பது த தீண்டப்படாத மக்கள் மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. அதாவது தலித் மக்கள் மட்டும் சாதிச்சு விட மு மு- விஷயம் இல்ல. அது வந்து ஒரு கபடி விளையாட்டு மாதிரி தான். நான் என் கையை மட்டும் நம்பி நான் வேலை செய்ய முடியாது. இன்னொருத்தன் கையை பிடிச்சி நான் நம் நம்பி இருக்கணும். அவனையும் அந்த ஜனநாயக சக்தி கூட வராம சமூக ஜனநாயகம் சாத்தியப்படாது. அரசமைப்பு சட்டத்தை தாக்கல் செய்யும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னைய வரைக்கும் இதுவா இருக்கே. நம்ம அரசியல்ல ஒரு மனிதனுக்கு ஒரு சமமான, ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான். வாக்குச்சாவடிக்கு போயிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு ஓட்டு தான் போட முடியும், நானும் ஒரு ஓட்டு தான் போட முடியும். நீங்க வந்து இந்த சாதின்றதுனால உங்களுக்கு ரெண்டு ஓட்டும் கிடையாது, நான் இந்த சாதின்றதுனால எனக்கு ஓட்டு இல்லைன்னு கிடையாது. சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு ஓட்டு. ஆனால் சமூக ரீதியா நீங்களும் நானும் சமமா இருக்கோமா? சாதிய ரீதியா நீங்களும் நானும் சமமா இருக்கோமான்னு கேட்டா இல்லை. இதுதான் அவர் என்ன சொல்றாரு, பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி சோசியல் டெமோக்ரஸின்றது. அப்ப இந்த பொலிட்டிக்கல் டெமோக்ரஸில நம்ம சமமா இருக்கோம், சோசியல் டெமோக்ரஸில இல்லை. இப்ப இந்த சோசியல் டெமோக்ரஸில சமப்படுத்த வேண்டியது யார் யார் பொறுப்பு, இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது யார் யார் பொறுப்பு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சினிமாக்கு அதுல ஒரு பொறுப்பு ஏற்படுது. ஏன் இவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வருதுன்னா, சினிமா வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப ரஞ்சித் அவர் அவருடைய திரைப்படங்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜின் திரைப்படங்களா இருக்கட்டும், அது மீண்டும் மீண்டும் என்ன கோருது? மீண்டும் மீண்டும் அது கோருவது ஒண்ணுதான், நீ நானும் சமம். அதுல ஏன் பதட்டம் அடைகிறீங்க? நீ நானும் சமம்னு சொல்றதுக்கே ஒரு சமூகம் பதட்டம் அடையுதுன்னா அப்ப அந்த சமூகம் எவ்வளவு நோயுற்று போயிருக்கு, அந்த சமூகம் எவ்வளவு ஒரு குற்ற சமூகமா இருக்குன்றதை தான் நம்ம பார்க்கணும். அந்த இடத்துல இருந்து தான் வந்து இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம். காரணம், எந்த இடத்திலாவது மாரி செல்வராஜ் ஒரு நடக்காத ஒரு விஷயத்தையோ அல்லது ப ரஞ்சித் அவர்கள் நடக்காத ஒரு விஷயத்தையோ காட்சிப்படுத்துறாங்க, இப்படிலாம் நடந்ததே இல்லைங்க இந்த நாட்டுல.
வெற்றிமாறன் அவர்களும் அந்த வரிசையில இருக்கிறாரு.
ஆ சரி, ஓகே, வெற்றி.
ஆனா அவர் வந்துட்டு அந்த அந்த எப்படி சொல்றது, இந்த ஜாதிக்கு அந்த ஜாதிக்குன்னு பேசல. ஆனா அந்த அதுக்கு ரீதியான படங்கள் அவர் எடுத்திருக்கிறாரு.
இப்ப இவங்களாம் இந்த ஜாதிக்கு அந்த ஜாதிக்குன்னு பேசல. இப்ப ஒரு இடத்துல நீங்க வந்து பைனரியா டெசிஷன் எந்த விஷயத்துலயுமே எடுக்க முடியாது. உங்க குடும்ப சண்டையில கூட நான் இப்போ ஒரு வழக்கறிஞர், ஒரு குடும்ப நல வழக்கறிஞர்னு வச்சுக்கோங்க. நீங்க என்கிட்ட உங்க குடும்ப பிரச்சனை எடுத்துட்டீங்கன்னா நான் பைனரியா எப்படி டெசிஷன் எடுக்க முடியும்? யார் சரி யார் தப்பு, இந்த தப்பை நீ உணர்ந்து நீ உன்னை சரி செஞ்சுக்க. நான் ரெண்டு பேரும் தப்பு, ஒழுங்கா சமாதானம் ஆகுங்கன்னா அவன் திருந்த மாட்டான். ரெண்டு பக்கமும் தப்பு நடந்துச்சுங்க, எல்லாரும் மறந்துட்டு வேற வேலையை பார்ப்போம். அப்படி நடக்கல சார். நடந்தது வந்து ஒரு பக்கம் தப்பு நடந்திருக்கு, நீங்க உங்க தப்பை உணருங்க, அப்பதான் அடுத்து அந்த தப்பை நீங்க செய்ய மாட்டீங்க, நீங்க உங்களை திருத்திக்கங்கன்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அந்த இடத்துல இருந்து எழுது. அதனால வந்து இந்த படங்கள் எந்த இப்ப நீங்க சொன்னீங்க அவங்க வந்து இவங்க ந- இவங்க நடக்காத காட்சிப்படுத்தல, யார் மாரி செல்வராஜ். ஆனா இந்த ப தரப்புல எடுக்கக்கூடியவங்க நடக்காததெல்லாம் காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு மோகன்ஜின்னு ஒரு இயக்குனர் இருக்காரு, அவர் திரௌபதினு ஒரு திரைப்படம் இருக்குது. அப்படி ஒரு சம்பவமே நடக்கல தமிழ்நாட்டுல.
சோ, ஒரு படம் வந்ததே சார், அது உண்மை கிடையாது.
ஆமா, அது உண்மையே கிடையாது. அது நடந்தது என்னன்னா, அ அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. என்னவா நடந்தது? ஒரு விஸ்வகர்மா சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், தன் தந்தை தன் விருப்பத்துக்கு மாறா, அவ அந்த பொண்ணு வராமலேயே ஒரு பதிவு திருமணம் பண்றாரு. அந்த பதிவு திருமணத்த அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல சேலஞ்ச் பண்றாங்க. என்னடா இது ஒரு பொண்ணு வராமலே நீங்க வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றீங்களா? அது என்ன ரெஜிஸ்டர் ஆபீஸ்? அதுக்கு ஒரு அமிக்கஸ் குரிய கோர்ட்டே போட்டு போய் ஆய்வு பண்ணும்போது எல்லாம் கண்டிஷன்ஸ் தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு திருமணம் பண்றீங்க. ஒரு மாசம் நோட்டீஸ் பீரியட்னா அந்த நோட்டீஸ் பீரியட பைபாஸ் பண்றது. ஸோ இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கோர்ட் வந்து ஒரு ஆயிரத்தி சொச்ச திருமணங்கள் போலியா நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் கேன்சல் பண்றாங்க. அதுல இந்த பொண்ணு மட்டும் தான் பொண்ணே வராம நடந்த ஒரு திருமணம். ஆனா அவர் திரைப்படத்துல எப்படி வச்சாரு? ஒரு தலித் பையன் ஆஹ் ஒரு தலித் ஒரு நான் தலித் பொண்ணை மிரட்டுறதுக்காக அந்த பொண்ணு வராமலேயே இன்னொரு பொண்ணை வச்சு ஒரு போலியா ஒரு திருமணம் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு அவங்க அப்பா தற்கொலை வரைக்கும் அது போச்சு. அது மட்டும் இல்லாம அந்த அந்த பையனை ஆணவ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஆஹ் அந்த அந்த மாமனார் மாமா கேரக்டர் வந்து சிறைக்கு போச்சு இப்படின்னு ஒரு கதை. இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல எங்கேயாச்சும் நடந்திருக்கா? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா ராங் ஃபீட் பண்றீங்க. நீங்க வந்து இப்ப அது மூலம் என்ன நடக்குதுன்னா ஆல்ரெடி அந்த நாடக காதல் நரேட்டிவ்ன்றது இன்னும் டீப் ரூட் ஆகுது. அந்த படத்தை பார்த்துட்டு வர ஒரு இளைஞன் வெளில வந்து என்ன சொல்றான்னா, நான் என் தங்கச்சியும் அக்காவும் வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா, என் வீட்டு பெண்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள நான் வெட்டுவேன் அப்படின்னு பேசுறான். அப்ப நீ வந்து உன் படைப்பு வந்து ஒருத்தன் கையில கத்தி கொடுக்குது. இப்ப மாரி செல்வராஜ் பேசினாரு நேத்து திரையரங்குல, நான் உனக்கு ஒரு புத்தகம் தரேன்றாரு. நீ இப்படி குடிக்க கூடாது, ஆடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஒரு ஆபாச காட்சி வச்சிருப்பாங்களா அவங்க படத்துல? ஒரு ஒரு ஐட்டம் டான்ஸ் வச்சிருப்பாங்களா? இதெல்லாம் நம்மளை எவ்வளவு இழிவாக. அப்ப ஒரு படம் எதுவுமே காட்டாதது குறை அதி. இப்போ ஒண்ணும் இல்லை, ஏன் சிவப்பு தோல் வச்சு த கதாநாயகிகளை மீண்டும் மீண்டும் காட்சிப்படுத்துறீங்கன்னு ஒரு கேள்வி வரும்போது அதை அட்ரஸ் பண்ணுது இந்த சொசைட்டி. இந்த சாதியை சார்ந்தவங்களே வந்து மாறி சில இப்ப எங்களை போன்ற கேள்வி கேட்கிறோம். ஆமா, அதை தவிர்த்துக்கங்க, அடுத்த முறை எந்த கதாபாத்திரம் என்ன கேட்குதோ அதை வைங்க. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, இங்க முடிஞ்ச அளவுக்கு ஜனநாயகம் ஆயிட்டே வரணும்னு முயற்சி பண்ற ஒரு தரப்பும், நான் ஜனநாயகமே ஆக மாட்டேன், என் பக்கம் தப்பே இல்லை, நீ என்னை வந்து வில்லனாவே காட்டாதன்னா, நீ என்ன வில்லனாவே காட்டலன்னு சொல்ற. இப்ப சின்ன கவுண்டர் படத்துல உங்களை நாங்க வில்லனா காமிச்சோமா? தேவர் மகன் படத்துல உங்களை நாங்க வில்லனா காமிச்சோமா? ஏன்பா நீ என்னை வில்லனா காட்டல, அடிமையா காமிச்ச. நான் என்ன காட்டுறேன், நீ என்னை அடிமைப்படுத்தின, அதனால நீ எனக்கு வில்லன். என்னை அடிமைப்படுத்துறவன் நான் என்ன ஆண்ட பெரிய அவதார புருஷனாவா காட்ட முடியும்? நீ என்னை நிலத்தால ஒடுக்குற, ச அதிகாரத்தால ஒடுக்குற, அரசியலால ஒடுக்குற, மதத்தால ஒடுக்குற, சாதியால ஒடுக்குற. நான் உன்னை எதனால ஒடுக்குனேன் நீ என்னை வந்து வில்லனா காட்டுறதுக்கு? அப்ப இது வந்து எல்லாருமே இப்படியா, எல்லாருமே இப்படிதானா?
இல்ல இல்ல நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஏற்றுக்கொள்ளப்படு. நீங்க அதை அப்படி காமிச்சீங்க, எங்களுக்கு நடந்ததை இப்படி காமிக்கிறோம் அப்படிங்கிறது சரியானதுதான். இது எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
இது வந்துங்க ஒரு ஒற்றுமைக்கான சண்டை.
எங்க போய் முடியணும்? எ- எந்த இடத்துல இது மாறுமா மாறாதா? இதுக்கப்புறம் இது இந்த சமூகம் எப்படி இருக்கும்? என்ன தோணுது உங்களுக்கு?
நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாருமே மாரி செல்வராஜ், ப. ரஞ்சித் அவர்களுடைய படங்களை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட முடியாது. உண்மையிலேயே ஜனநாயக சக்திகள் இருப்பதனால தான் இவங்க படம் மீண்டும் மீண்டும் வெற்றி அடையுது. தமிழ்நாட்டுல இருபது பர்சன்ட் தான் தலித் பாப்புலேஷன். வெறும் தலித் மட்டுமா போய் பாக்குறான்? எவ்வளவோ ஜனநாயக சக்திகள் உண்மையிலேயே இந்த படத்தை ஜனநாயக ரீதியா அணுகி ஆமாப்பா இந்த மாதிரிலாம் நடக்குது. இப்ப இந்த பைசன் படத்துக்கு எல்லா தரப்புல ரெண்டு தரப்புல இருந்தும் வந்து ஒரு ஆதரவு வந்து வரதான் செய்யுது. ரெண்டு தரப்புலையும் வந்து கத் ஒரு அந்த கேரக்டரே அவ அவ்வளோ அழகா பேசுதே, என் மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக கத்தி எடுத்தேன், எது என் சுயமரியாதையே உனக்கு வந்து அவமரியாதையா இருக்கு, அதனால நீ கத்தி எடுத்துக்க. அப்ப அவர் உணர்றாரு, என்னால விடணும்னு நான் நினைக்கிறேன். அப்ப ரெண்டு தரப்புலையும் இப்ப விட்டுதான் ஆகணும், கத்தியை ரெண்டு தரப்புலையும் கீழே போட்டுதான் ஆகணும். இப்ப பைசன்லயே வந்து நடக்காத சிலதை என்னவா சொன்னாருன்னா, இப்ப எனக்கே ஒரு விமர்சனம் உண்டு பைசன்ல. என்னன்னா அவர் வந்து உண்மையிலேயே அந்த கபடி வீரர் யார் கிளப்ல போய் ஆடினாரு? அவர் ஆடினது வந்து ஒரு பிரபல பத்திரிகையோடைய கம் கிளப்ல போய் ஆடினாருன்றது தான் தகவல். ஆனா இவர் என்னவா வைக்கிறாருன்னா, அந்த கத்தி எடுத்த தலைவரோட கிளப்ல ஆடினதா வைக்கிறாரு.
கிளப்லயே போய் ஆடுற மாதிரி. ஆமா,
இது ஏன் அவர் வச்சாருன்னா, இது ஒரு கற்பனை தான். இந்த கற்பனை அவர் ஏன் வைக்கிறாருன்னா, ஒரு நல்ல நோக்கத்தோட வைக்கிறார். ஏன் அந்த நல்ல நோக்கம் என்ன? இங்க பாரு, நீயும் எனக்கு வேணும், நான் உன்னை ரொம்ப எதிரியா காட்டல, நீயும் என்னை வந்து என் திறமையை நீ மதிச்ச காலம் உண்டு, நம்ம ஒண்ணு சேருவோம் வா, நான் உன்னை நல்லவனா காட்டுறேன் வா அப்படின்னு அவர் எடுக்கிறார். அப்ப அவரு ரொம்ப பொறுப்போட இந்த க இந்த படத்தை அணுகி இருக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன். இதன் மீது வந்து சில இந்த மாதிரி சிலரைகள் வந்து பேசுவதும் இதுவும் ஒரு வீண் விளம்பரம் தான். ஒரு வெத்து விளம்பரத்துக்காக இந்த மாதிரி பேசுறாங்களே ஒழிய மாறா வந்து அதுல எந்த ஒரு சமூக அக்கறை நோக்கல. உண்மையிலேயே இந்த இந்த நாட்டுல எல்லா சாதி சமூகங்களும் ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு வடுக்கள் உண்டு. இப்ப பிரமலை கள்ளருக்கு இல்லாத வடுவா? அவங்க வந்து அனு இந்த உசிலம்பட்டி பகுதிகளில் அவங்க அனுபவிக்காத கொடூரங்களா பிரிட்டிஷ் காலகட்டத்துல? அதை படம் எடுங்க. ஏன் வந்து கத்தி எடுக்கிறது? ஏன் இன்னும் வந்து பெண்களை வந்து ஒரு ஒரு இந்த இந்த படம்லாம் வந்து அப்படிதானே இருக்குது. இன்னைக்கு எடுக்கக்கூடிய அந்த சாதி ஆட்கள் எடுக்கக்கூடிய ஒரு படத்துல வந்து ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கா? பேட் கேர்ள்னு ஒரு படம் எடுத்தா பதறீங்க, எதை எடுத்தாலும் பதறீங்க. ஏன் இந்த பதட்டம்? அவங்க அவங்களோட விருப்பங்களை அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க ஸ்டோரியை நரேட் பண்றாங்க. இந்த சமூகத்துல எல்லாருக்கும் கதை சொல்ல உரிமை இருக்கு. அந்த கதையில அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னா அதை பேசுவோம். இப்படி ஒன்று நடக்கவே இல்லைங்க, இப்படி வந்து பரியேறும் பெருமாள்ல நடந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலைங்கன்னு சொல்லுங்க, பேசுவோம். இல்லை தங்கலான்ல நடந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலைங்க, எதுனா சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும்.
ஸோ இதுல குறிப்பா ஒரு விஷயம் வந்து நோட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போனவங்க இது வந்துட்டு ஜாதி ரீதியான படம் கிடையாது, எல்லாரும் சமம் அப்படிங்கிற படம். சோ இது வந்து ஒரு தனி மனிதனுக்கான படம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே போய் பார்க்க போயிருந்தோம். அந்த இடத்துல ஜாதி கொடி கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு வருது. ஒரு சிவப்பு பச்சை கலந்த ஒரு கொடி அந்த இடத்துல காமிச்சாங்க. சோ அதை பத்தி சில விஷயங்கள்.
அதாவது நீங்க எது ஜாதி கொடி, ஜாதி அது அதை நம்ம கொஞ்சம் பகுத்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இவங்க அந்த கொடி எடுத்துட்டு போனது வந்து ஒரு விமர்சனமா அப்படின்னு கேட்டா சரி ஓகே, அது அதை ஒரு பக்கம் வச்சுட்டு நான் இன்னொன்னு என்ன கேட்குறேன்னா, அந்த கொடி ஏந்தினவங்க என்ன பண்ணாங்கன்றதுல இருந்து தான் அந்த கொடி. ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு சமத்துவத்தை கோருகிற ஒரு அமைப்பும் சமத்துவத்தை மறுக்கிற ஒரு அமைப்பும், செங்கொடியையும் காவி கொடியும் ஒன்னா பார்க்க முடியாது. ஒரு சிவப்பு கொடியையும் காவி கொடியையும் ஒன்னா பார்க்க முடியாது. சிவப்பு கொடி போனா வந்து அங்க வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும், விழிப்புணர்வு மூலம் ஒரு கழகத்தை ஏற்படுத்தி சமத்துவத்தை நோக்கி நகர்த்தும். ஆனா காவி கொடி அதை ஏற்படுத்தாது, அது வேற ஒரு சில விஷயங்களை கலவரத்தை தான் ஏற்படுத்தும். இது ஏன் புரிதல், அது மனி மனிதர்களுக்கு வந்து மா மாறுபடலாம். ஸோ இந்த கருப்பு அந்த நீங்க சொல்லக்கூடிய சிவப்பு பச்சை கொடி ஒரு சாதி சங்கத்துக்கு சேர்ந்ததான்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட சாதி தன் கொடியா பாக்குதான்னு கேட்டா பாக்குதுதான். அதை தான் வந்து மாரி செல்வராஜ் வந்து ஒரு இடத்துல போகும்போது என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, நீ வந்து இந்த மாதிரி ஆட்டம் போடுறதுக்காக நான் உனக்கு வந்து ச படம் எடுக்கல, நான் உனக்கு இந்த ப என் படம் வந்து உனக்கு ஒரு புத்தகம், அதனால நீ இந்த வந்து ஒரு புத்தகமா பார்த்துட்டு நீ ஈக்குவாலிட்டி நோக்கி போன்றார். ஆனா அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அது மாறணுமா கேட்டீங்கன்னா எல்லா பக்கமும் மாறணும். இது வந்து மாறுதல்ன்றது வந்து ஒரு பக்கம் மட்டும் நடக்கூடாது. ஆனால் ஒரு புரிதல் நம்மளுக்கு என்ன என்ன வேணும்னா, தலித் அமைப்புகளும் பிற சாதி சங்க அமைப்புகளும் ரெண்டுத்தையும் சமன்படுத்தி பார்க்கக்கூடாது. ஒரு பெண்களுக்காக ஒரு மாதர் சங்கம் இருக்கு, ஆண்களுக்காக ஒரு சங்கம் இருக்குதுன்னா ரெண்டுத்தையும் நீங்க ஒண்ணா பார்க்க முடியாது.
கண்டிப்பா. இல்ல நீங்க சொன்னது விஷயம் சரிதான். இப்ப வந்துட்டு நம்ம எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். அ இந்த மாதிரியான தவறுகள் நடக்குது அப்படிங்கிறத வந்து படத்துல போட்டு காமிச்சிருக்கோம். எல்லாருமே இப்ப வரைக்கும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லும்போது, அந்த இடத்துல போயிட்டு ஒரு ஜாதி கொடிய காமிக்கிறது தவறு தானே? இதுவே வேற ஜ- வேற யாராவது ஆ
நான் சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன், எல்லா இயக்குனர்களுக்கும் இது நடக்குது. இந்த இயக்குனர்கள்ல சரி, இது வந்து இது இது எடுத்துட்டதுனால அவரு இது ஏன் வந்து இவ்வளவு பெரிய விமர்சனமாச்சுன்னு கூட தெரியல. இப்ப அவங்க அந்த கொடியை எடுத்துட்டு வந்துட்டாங்கன்றதுனால அவங்க என்னன்னா, இத்தனை நாள் நம்மள இருந்து ஒருத்தர் போய் இயக்குனரா ஆகலைன்னும் போது அவங்களுக்கு ஒரு பேரார்வம் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து ரொம்ப உடச்சு கூட பேசலாம், ஆஹ் அந்த மாதிரி இருக்குதுன்னு கூட வச்சுக்கோங்களேன், ஒரு கொண்டாட்டமா.
சோ நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறத காமிக்கிறாங்களா?
ஆனால் அந்த கொடி எதனா கலவரத்தை பண்ணுச்சுன்னா அது தப்பு. அந்த கொடி வந்து ஒருத்தரை போய் டிஸ்டர்ப் பண்ணுச்சு, ஒருத்தருடைய ஒருத்தரை வந்து இழிவுபடுத்துச்சு, அந்த கொடி வந்து ஒரு ச அசமத்துவத்தை கோருது, அந்த கொடி சாதி வெறியை பேசுச்சுன்னா அது தப்பு. ஒருத்தர் வந்து அமைப்பா திரளக்கூடாதுன்னு நம்ம அரசமைப்பு வழங்கின உரிமை தானே, யார் வேணாலும் அமைப்பா திரளலாம். ஒரு தேட்டருக்கு வந்து அவங்க இந்த கொடியை தான் எடுத்துட்டு போகணும், அந்த கொடியை தான் எடுத்துட்டு போகணும்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்க சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான விஷயம் தான். நீ கொடி எடுத்துட்டு வந்தா அடுத்து இன்னொரு படத்துக்கு இன்னொருத்தன் ஒரு கொடி.
இப்ப நம்ம இந்த மாதிரியான விஷயம் வேண்டாம் அப்படிங்கிறத தான் எதிர் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி படம் எடுக்கிறோம்.
ஆனா அந்த ப
அப்ப நீயே வந்து அந்த இடத்துல அந்த விஷயம் பண்ணும்போது, அப்ப நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திரண்டு வருவாங்கல்ல.
அதாவது தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய கூட்டத்துல வந்து ரவிக்குமார், பேராசிரியர் ரவிக்குமார் பேசினதாக ஒரு விஷயம் எனக்கு ஒரு தோழர் சொன்னார். எல்லா அமைப்பும் வளரணும், எல்லா அமைப்பும் வளர்ந்துக்கிட்டே போகணும். இப்போ ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குன்னா அது விடுதலை நோக்கி போகணும். இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அமைப்பு வந்து என்னைக்கு இல்லாம ஆகுதோ அன்னைக்கு தான் வெற்றின்னார். அப்ப தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வந்து இன்னைக்கு தேவை. ஏன் தேவைன்னா தீண்டாமை சாதின்றது இங்க இருக்கு, அது இருக்கிற வரைக்கும் அந்த அமைப்பு தேவை. ஆனா அந்த அமைப்போட வெற்றின்றது அது வரலாறா மாறுறதுலதான். அது ஷோகேஸ்ல ஒரு காட்சி பொருளா எண்ணும். இன் அந்த அந்த கொடிகள்லாம் இருக்கக்கூடாதான்னு கேட்டா இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. எப்ப இருக்கக்கூடாதுன்னா ஒட்டுமொத்தமா சாதின்னு ஒண்ணு இல்லாத போது அந்த கொடி இல்லாம ஆயிடும். அது ஷோகேஸா போகும். ஆனா மீண்டும் சொல்றேன், ஒரு தலித் அமைப்பையோ ஒரு தலித் அல்லாதவருடைய அமைப்பையோ சமன்படுத்த முடியாது. த சங்கடங்கள் தீர சங்கமாய் சேர்வோம்ன்றாங்க. ஒரு உழைப்பாளி சங்கமா சேர்றதையும் ஒரு நெல் கொள் நெல் கொள்முதல் பண்ற உரிமையாளர்கள் சங்கமா சேர்றதையும் ஒண்ணு பொதுமைப்படுத்த முடியாது. நெல் ஊ நெல் அறுப்பவர்கள் சங்கமா சேர்ந்து கூலி உயர்வு கேட்டதுக்காக நெல் உற்பத்தியாளர்களா சேர்ந்து நாற்பத்தி நாலு பேரை எரிச்சு கொன்னாங்க. அவங்க சங்கமா சேர்ந்து கொன்னாங்க, இவங்க சங் சங்கமா சேர்ந்து ஊதிய உயர்வு கேட்கறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் சமன்படுத்த முடியாது. ஆனால் அந்த க சிவப்பு பச்சை கொடியை தவிர்த்திருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா திரையரங்கத்துல தவிர்த்திருக்கலாம்ன்றதான் என் கருத்து. அது தவிர்க்காத பட்சத்துல என்ன ஆகும்னா மீண்டும் அது வேற ஒரு இந்த மாதிரியான நெருக்கடிகள், நிர்பந்தங்கள் ஏற்படும்.
நெருக்கடிகள் வரும்.
ஆனால் அந்த கொ அந்த கொடிக்கான அரசியலை நீங்க திரையரங்கத்துக்கு வெளில பண்ணிக்கலாம். நம்ம நம்மளுக்கு அவர் வந்து ஒரு புத்தகம் கொடுத்திருக்காரு, அந்த புத்தகத்தை எடுத்துட்டு நம்ம வந்து சமத்துவத்தை நோக்கி போலான்றதுதான் என்ன.
ஸோ ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிந்தது. சமம் சொல்றது வந்து வார்த்தையாக மட்டும்தான் சமம் சொல்லப்படுகிறது, நடைமுறையில சமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
இல்ல.
இந்த மாதிரி நிறைய படங்கள் வரணும். மக்கள் வந்துட்டு என்ன நடக்குது, இன்னும் மக்கள் என்னென்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இல்ல ஒரு ஒரு ம மக்களுக்குள்ள இந்த பைசன் படம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.